கருப்பசாமிக்கு ராம்நாட்டு பகுதி, ராம்நாடு karuppasamy koil உங்க பகுதியில் எங்க இருக்கு? வேண்டாம். ராம்நாட்டிலிருந்து சென்னைக்கு வாழ சென்ற மகன், முதுகுளத்தூர்ல இருந்து சென்னை வாழ சென்ற மகன், கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனேன். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் இந்த பிறவியில் இப்படித்தானா தெளிவு கிடைக்குமா என்ற ஒரு மனத்தாகம் உள் மனசுக்குள்ள மெல்ல மெல்ல சீர்திருத்தி தெளிவுபடுத்தி தாரேன். இப்போ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற அமௌண்டெல்லாம் எனக்கு எதிர்காலத்தில் வெற்றியாக கிடைச்சிருமா, இந்த தொழிலில் எனக்கு தளர்ச்சி எதுவும் ஏற்படுமா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் உன் உள்ளத்தில் இருக்குடா. இருக்கா? கால் வந்துட்டு வா. ஆர்டர் பார்க்கலாம், பார்த்துக்கலாம். நெட்டில் எதுக்கோ ஆர்டர் பார்க்கையாமலா? எதுக்கு பார்க்குற? அனுப்பதுக்கு அனுப்புதியா? சுமார் ஒரு மாதத்துக்கு உனக்கு நூற்றி இருபது ஆர்டர்கள் வரும். இந்த தொழிலை உன்னை தோற்க விடாமல் தூக்கி நிறுத்தி வெற்றியாக்கி தந்தா போதும்னா இன்னொரு இடத்துல அடிஷனலாக ஒரு கடையும் போட வச்சு ஜெயிச்சு தரேன். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வேற என்னடா வேணும்? பணம் இருக்கும். பேங்கில் எதுவும் போய் பேசுனியாடா? என்னடா பணம் கேட்டிருக்கியா அவங்கள்ட்ட? எவ்வளோடா வேணும் உனக்கு? இந்தா அப்பா தந்துட்டேன், உனக்கு பணம் கிடைச்சாச்சு, தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் ஓகே, நல்லா ஓடிக்கா, ஜெயிச்சு வாடா செல்லம், போயிட்டு வா. ராம்நாட்டு பகுதி தன்னுடைய வீடு நிலம் சம்பந்தமாக மனக்குழப்பம் அடைந்தது யார்? காலில் வந்துட்டு வரலாம். இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வரலாம். யாரு? ஒரு அம்மா வருதே, அது யாரு? ஒரு அம்மா வருதே, அது யாரு? ஒரு அம்மா வருதே, அது யாரு? இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வாப்பா. ஓயாமல் எழுந்தி சொல்லணும்னு வருத்தப்படுத்தியா நீ எதுவும் இல்லையா? ம், பக்கத்தில் வரலாம். உன்னுடைய வீட்டுக்குள்ள முன்னூறு உள்ள ஒரு ஆத்மா ஒரு பெண் தெய்வமாக வந்துகிட்டு இருக்கு.
சரி சாமி.
இப்ப ஈராண்டு காலங்களாக குடியிருக்கிற மனையை பற்றிய ஒரு குழப்பமும் நிலம் சம்பந்தமான தேவையில்லாத வழக்குவாதங்களும் நடந்துகிட்டு இருக்கு.
அதான் சாமி, எனக்கு நிம்மதியே இல்லை சாமி.
அதனால அந்த ஈரில் இருக்கவா அல்லது ரெண்டுல ஒன்று பண்ணிட்டு கண்டு கெட்டாத தேசம் பெறுவோமாங்கிற ஒரு சிந்தனை, அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது தவறு செய்யக்கூடிய நிலைமை வந்துருமோ அப்படி என்ற ஒரு பயம்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
உண்மையா இல்லையாடா?
ஆமாம் சாமி.
கால் வந்துட்டு வா.
இந்த குட்டிக்கு எந்த ஒரு அந்த வில்லங்கம் இல்லாமல் உன்னுடைய இடத்தையும் வீட்டையும் நான் காப்பாற்றி தந்தா போதுமா?
இடுப்பு வலி.
அதே மாதிரி ஒரு பிள்ளையை பற்றி ஒரு குழப்பமான மனசு ஓடுது, அதை சரியாக்கி உனக்கு ஒப்புமை ஆக்கி தாரேன்.
ஆமாம் சாமி. ஆமாம் சார். சரி சாமி.
உனக்கு ஒன் சைடு பாதிப்பு இடுப்பா கிட்னியானு தெரியாமல் குழப்பம் அடைஞ்சிக்கிட்டு இருக்க.
எனக்கு வேலை பார்க்குறாங்களே நிம்மதி தான்.
அதான் போயிட்டு வாங்க. ஹாய் நில்லு, ஒன்றும் இல்லை. அதுதானா கொஞ்சம் மனசை அடக்கு, மேலோட்டமாக இல்லாமல் கொஞ்சம் உள்ளே இறங்கி வாரேன். karuppasamy இந்தாப்பா, முதல்ல உடலையும் வீட்டு விஷயத்தையும் சரியாக்கி தாரேன்.
சரி சாமி.
இன்னும் மூன்று முறை என்னை பார்க்கவா, படிப்படியாக எல்லாம் நல்லாக்கி தந்துடுறேன்.
சரி சாமி.
சந்தோஷமா இருடா, வெற்றி உண்டு.
சரி சாமி.
அப்படியா? ம். அதே ராம்நாடு எல்லை தன் பிள்ளையை பற்றி ஒரு மனக்குழப்பத்தை உள்ளத்தில் சுமந்து கொண்டு வந்த மகன். என்ன குழப்பம்? என்ன குழப்பம்ப்பா?
மக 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 அஞ்சு வருஷமா புருஷனோட வாழாது வாழ வாழ மாட்டேன்.
ஆ, காலில் விழுந்துட்டு வா. மண்ணுக்கு மரம் பாரமா, மரத்துக்கு இலை பாரமா, கொடிக்கு காய் பாரமா, பெற்றெடுத்த குழந்தை தாய்க்கு பாரமா. என்னப்பா மண்ணு?
ரெண்டு இடம் விற்க முடியாமல் கிடக்குது.
ஓ, இங்கே இருக்கிற எப்படியோ எங்கேயோ கண்டு தெரிஞ்சுக்கிட்டு சாமிகிட்ட கொஞ்சம் இந்த மண்ணை தொட்டு வாங்கிடுவோம், எந்த பேராவது வாங்கிட்டு போயிடுவான் அப்படின்னு ஒரு முடிவு தான் நான் விற்று தந்துடுறேன். சாதகம் எனக்கு வேண்டாம், நான் சொல்லுதம் பாராத விரிக்காம. உன் பிள்ளையுடைய சாதகத்தில் ஏழாம் இடத்துல சனி இருக்கார். அந்த சனி இருக்கக்கூடிய காரணத்தால் புருஷனுக்கு அவளுக்கும் ஒத்து வராது.
அதுக்கு என்ன
குற்றம் செய்யாமலே அவள் குற்றவாளியாக இருப்பாள். அவளுடைய நகை நட்டெல்லாம் இப்போ வேஸ்ட்டாக போயிருக்கும். குடியிருக்கிற வீடு கூட அவளுக்கு இனிமே உரிமை உண்டு இல்லைங்கிறத அவங்க தரதுக்கு தயார் இல்லை. அதனால் நீ வந்தாலும் சரி இதோட போனாலும் சரி செட்டில்மெண்ட் கொடுக்க தயாராக இருக்கணும்னு சொல்லி வாக்குவாதம் நடந்து கொண்டே இருக்கிறது. உண்மையா இல்லையா? அதனால் அவளை சேர்த்து வாழ வைக்கணுமா, என்ன செய்யணும்?
சேர்த்து வாழ வைக்கணும்.
அதுதான் கரெக்டு. கால் வந்துட்டு வா. கேக் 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 என்ன கேட்டுருவோம். இதை பார்த்து தான் நம்ம சொல்லணுமா? ஈ ஈ யாருன்னு கேட்போம். ஒரு ஆள் யாரோ கொஞ்சம் நடக்க முடியாமல் காலை கெந்தி கெந்தி நடக்காங்களே, யாருப்பா அது?
அது நான் தான் சொல்றேன். என்னைக்கு எனக்கு நான் தான் சொல்றேன். அங்கேயா
ஆ
அவங்க அப்பா அவங்க அப்பா
அவன்
மாப்பிள்ளோட மாமா
மாப்பிள்ளையோட அப்போ மாம் பே பே காலை ஒடிச்சிருக்கணும்னு சொல்ல வேண்டாம். அவனுடைய வார்த்தைகள் சரியில்லைன்னு அடையாளம் பார்த்தேன். அவன் நினைச்சு அந்த குடும்பத்தை வாழ வைக்க முடியும். ஆனால் அவனுடைய அறிவு தெளிவில்லை. உன்னிடம் பேசும்பொழுது பெரிய மனுஷத்தன்மையாக பேசி உன்னை ஏமாற்றிக்கிட்டு இருக்கான். இதுதான் உண்மை. அதனால் அவங்கள சரி பண்ணி வெற்றியாக்கி தாரேன். உன் பிள்ளைய சேர்த்து வச்சு வாழ வச்சு தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா. பெண்ணடியாள் யார்? பொம்பளை யார் வந்திருக்கா? இங்கே ராம்நாடா? வாங்கங்க.
சாமி.
என்ன படிச்சிருக்கிறா பொண்ணு? அப்படி நர்சிங்கா? அவ்வளோ தூரம் இருந்தால் எப்படி நான் திருநீர் தர முடியும்? தர முடியாதுல்ல. கல்யாணம் சம்பந்தமாக என்ன முடிவு எடுத்துட்டீங்களா? ஏன் எடுக்கலை? நாங்கள் அமைச்சு கொடுத்தா நீ ஏற்றுக்கிடுவியா? வெளிநாடு தொடர்புள்ள மாப்பிள்ளை உனக்கு கிடைக்கும், உனக்கும் அங்கே பணிகள் கிடைக்கும். அப்படி ஒரு நல்ல வாழ்க்கை இந்த ஆவணியில் அமைஞ்சிரும். அதனால் கவலையை தூர விட்டுறலாம். இவ கழுத்தை சுற்றி பார்த்தேன், திரு நாகம் கிடக்கு. நாகம் சம்பந்தமான தோஷம் அவளுக்கு இருக்கு. அதை தீர்த்து தெளிவாக்கி மன வாழ்க்கையை தந்தா போதும்ல, கால் வந்துட்டு வரலாம். என்னது விலை கொடுக்கணுங்க? அது என்னது கேட்டு பார்ப்போம். முருகா முருகா முருகா. என்னப்பா என்னமோ விலைக்கு கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டே எழுதிகள், என்னப்பா அது?
சாமி வீட்டிலே
என்ன சாமி அது?
அங்காள
விலைக்கு கொடுக்கணும்னு ஏதோ சொல்லுதீங்களே, அது என்னது?
விளக்கு
ஆ, என்னமோ விற்கணும்னு சொல்கிறீங்களா? அது என்னது?
பொருள்
என்னது?
வாங்க.
ஏமாந்து போயிருவியோன்னு ஒரு பயத்தில் தான் கேட்டேன், சும்மா ஒன்றும் கேட்கல. கொஞ்சம் கண்ண முடிக்கா அது போகுமான்னு பார்ப்போம். நீ நம்புறியாக்கா? என்ன இல்லை அந்த பாத்திரத்தை நீ நம்புதியா? நம்புதியா? அதில் எதுவும் டெஸ்ட் அடிச்சிங்களா? நீங்கள் அடிச்சிங்களா? டெஸ்ட் அடிக்கலை. அதில் என்ன இருக்குன்னு கொடுக்கணும்னு நினைக்கிறியப்போ டெஸ்ட் எடுத்து தான் கொடுக்கும். பார்த்தியா? உங்கள் ஐயன் பொல்லாதவன் தெரிஞ்சுக்கா. நீ இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வா.
வெற்றியாக்கி தரேன், காப்பாற்றி தரேன். பார்ப்பாங்க, எங்கே போட்டாலும் பிள்ளைகளை காப்பாற்றுறதுக்கு பணம் கிடைக்கும்னு நினச்சி போட்டுட்டான். புரியுதா? புருஷன் நம்ம சொல்ல கேட்காட்டா பொம்பளை பொங்கி எந்திரிச்சிருவா. வெற்றியாக்கி தரேன், நல்லா இருங்க. கருப்பசாமிக்கு நாகர்கோவில் எல்லை, நாகர்கோயிலிருந்து பெங்களூர் வரை தொடர்புடையவன். உங்கள் பிள்ளை எங்கே இருக்கு? காலன்னு சொல்லலாம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. உடம்ப லேசாக அசைச்சிடலாம், உள்ளத்தை அசைக்கிறதுக்கு ரொம்ப சக்தி வேணும். அந்த சக்தியை பயன்படுத்தி தான் அந்த உள்ளத்தை நான் மெல்ல மெல்ல அலைய வச்சிருக்கிறேன். நீ மனிதனாக இருந்து கேட்கும் பொழுது அங்கே வரக்கூடிய பதில் இன்னும் மாற்றமில்லையே அப்படின்னு தோணுது. ஆனால் என் பக்கத்தில் நான் நாற்பது சதவீதம் அசைச்சு கொண்டு வந்துட்டேன். மெல்ல மெல்ல அங்கே இருக்கக்கூடிய அந்த கேரக்டர் சரி கிடையாதுங்கிறத உணர வச்சு நம்ம அப்பா அம்மா சொல்லுதான் சரின்னு உணர வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமிக்கு மனமே இங்கே வா. இந்த அப்பா உன் மனசுக்கு மாறாமல் உன் பிள்ளைய கொண்டு வந்து சேர்த்தாச்சு. சந்தோஷமாரு, ஜெயிச்சுக்கலாம், வெற்றி உண்டு மகனே. அடுத்து பேசுவோம், நல்லா இருக்கும். அதே நாகர்கோவில் எல்லை பணத்தை கட்டி ஏமாந்தவனு ஒரு எண்ணம் வருது. யாருக்குப்பா? யார் எங்கே பணம் கட்டினீங்க? எங்கே கட்டின?
பஞ்சாயத்து தலைவர்கிட்ட ஒன்னே முக்கால் லட்சம் ரூபா கொடுத்துருக்கு.
இன்னும் வரை எதுவும் பதில் உண்டா?
யாருக்கும் வேலை கிடச்சில்ல.
ஏமாந்துட்டியா? காலில் வந்துட்டா. நீ எவ்வளோ கட்டிருக்க? பேங்க்ல கட்டிட்டு போ. இன்னொரு தரம், இன்னொரு தரம். வீதிகள் தோறும் போய் கணக்கெடுக்கிய என்ன விஷயம்?
உடம்பு சரியில்லைன்னு கூட்டிட்டு கூட்டிட்டு போவோம்.
என்னம்மா?
உடம்பு சரியில்லைன்னு கூட்டிட்டு கூட்டிட்டு போவோம். அவங்களுக்கு சொல்லி வச்சிருந்து ஆஸ்பத்திரி கோயில்
காலில் வந்துட்டு வா. குழம்பாம உன் கூட யார் வந்திருக்கா இப்போ?
வந்தாங்க போனாங்க தெரியாத.
சொந்தம் என்ன பந்தம் என்ன ஒப்புக்குத்தானடி. அந்த பணத்தை உனக்கு வாங்கி தரணுமா, பதவியை வாங்கி தரணுமா?
வேலைக்கு ஒன்னே முக்கால் லட்சம் ரூபா கட்டியிருக்க அவ ஒரு ஆள்கிட்ட சீட்டு போட்டுருக்கு. அந்த சீட்டை வச்சு
அந்த வேலை உனக்கு கிடைக்கும், நான் போட்டு தரேன். புரியுதா? வீணாக உன் அறிவை குழப்பிக்கிட்டு அங்கே போய் வார்த்தையை விட்டுனா ஒன்றுமே கிடைக்காம ஏமாந்துருவேன். கொஞ்ச நாள் மனதை அடக்கி தெளிவாயிரு. ஒரு வேலை உனக்கு போட்டு தரேன், தெளிவாக்கி தரேன். காலில் விட்டு வா. இதை தூர விட்டுருடா, குடிச்சிட்டா தப்பாக போயிரும்டா. நீங்கள் வா. அரைகுறையாக எதையும் பேசி முழுங்கிடக்கூடாது. என்ன மீண்டும் கேட்குறேன், வேலை வேணுமா பணம் வேணுமா? சொல்ல முடியலையா? சொல்ல முடியலையா? வேலையே வாங்கி தரேன், பொறுமையாயிரு. உடம்புல ஒட்டி இருக்கிறது நோய் தானே தவிர பேய் இல்லை. செய்வன வைவனையாக இருக்குமோன்னு ஒரு பயம் உன் உள்ளத்தில் இருக்குது. அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது, காப்பாற்றி தந்துடுறேன்.
வீட்டில் உள்ளது என்ன அனாதையா வச்சிருக்காவளே சாமி, எட்டு கூட பார்க்க.
அவன் மனசை பார்த்து பக்குவப்படுத்தி சேர்த்து வைக்கிறேன், தைரியமாறு. கொஞ்ச நேரம் அவனையும் நினச்சிக்கோ, கண்ண முடிக்க வருக. சரி போயிட்டு வா. இந்தா
அண்ணன் தம்பி ஒன்றும் யாரும் வைக்கல.
அடுத்து பேசுவோம், அடுத்து பேசுவோம். karuppasamy, ஆமாம், நாகர்கோவில் எல்லை தன் பிள்ளைகளை பற்றி கேட்க வந்தது யாரு? என்னப்பா வேணும்?
மனம் மாறுது ஐயா. சாமி கொடுக்க.
அந்த மலர் மனத்தை உங்க பக்கம் திருப்பி தரணும், வேற பக்கம் திரும்பாம பார்க்கணும். அவ்வளோதான விஷயம். கால் வந்துட்டுவாங்க. முருகா, மாற்றம் உண்டுமா? உண்டு. வெள்ளிமலை மன்னவா. வெள்ளிமலை எங்க இருக்கு? உங்க பக்கம் தான் இருக்கோம் வெள்ளிமலை முருகன். ஆனால் வாரம் அதான் கேட்டேன், ஒரு அர்ச்சனை பண்ணிக்காங்க, அங்கே இருக்கிற விபூதி என்கிட்ட வந்து கொடு, உன் பிள்ளை உன் பக்கத்தில் வந்துட்டா ஜெயிச்சாச்சு, நல்லா இரு, ஆனந்தமா இரு, இப்படி சந்தோஷம், ஜெயிச்சு. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. ஈரோடு. சரி, தொழிலை பற்றி கேட்க வந்தது யாரு? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நிறைந்த பக்குவமும் அனுபவமும் பெற்றவன் நீ. வீட்டுக்குள்ள ஒரு அம்மன் தெய்வத்தினுடைய அருள் வீட்டுக்குள்ள இருக்கு. அதே மாதிரி முன்னோர்களில் இறந்த ஒரு பெண்ணினுடைய ஆத்மா நம்ம குடும்பத்துக்கு துணையாகவும் இருக்கு. இப்போதைக்கு சுமார் வந்து இரண்டே கால் ஆண்டுகள் குடும்பத்தில் கடன்கள், மன உபாதைகள் தாண்டி தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்கு. இடமாற்றம் ஏற்படுமா, ஊர் மாற்றம் ஏற்படுமான்னு ஒரு உள்ள குழப்பம். இதுக்கு கிரகங்கள் ஒரு காரணமா? என்ன செஞ்சாலும் ஒரு மாற்றம் கிடைக்க மாட்டேங்குன்ற ஒரு வேதனை. இதுக்கிடையில எந்த ஜோசியம் சாமியார்கள் எதையும் நம்பாத நம்ம கடவுளை நம்பி வாழ்ந்தோம். ஆனாலும் இந்த சாமியை பெருசா சொல்றாங்க, போய் பார்ப்போங்கிற சந்தோஷத்தில் என்ன பார்க்க வந்திருக்க. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா.
அதெல்லாம் போயிருந்தாங்க. உன்னுடைய ஓலையை எடுத்து பார்த்தேன். ஓலைன்னு என்னது? சாதகம். அதை எடுத்து பார்த்தேன். அப்படி பார்க்கும் பொழுது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஒம்பது மாதத்துக்கு முன்னால் ஒரு பக்கத்து காலில் வலி வேதனை ஏற்பட்டிருக்கும். இருக்கா? இதுக்கு என்ன காரணம்னு கேட்டேன். சனி பகவானுடைய பாதிப்பு தான் காரணம். ஆனால் இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணியினுடைய மனதும் உள் உறுப்புகளும் வேதனைக்குரியதாக இருக்கும்.
நொந்து இது நொந்து
ஆமாடா, அதெல்லாம் பாதிப்பிலிருந்து மீளக்கூடிய நேரங்கள் வந்தாச்சு. அங்கிருந்து பார்த்தேன், ஒரே ஒரு இடத்துல சிவன் கோயிலும் குளமும் எங்கே இருக்கென்று கேள் அப்படின்னு சொல்லிச்சு. சிவன் கோயிலும் குளமும் எங்கப்பா இருக்கு? அப்போ நான் சொல்றதை நீ கேட்டுக்கிடுவியா? கேட்டுக்கலாம்ல. கோயம்புத்தூரில் அது என்ன பேரூரா,
பேர்
அங்கே சிவன் கோயிலும் தீர்த்தமாடக்கூடிய தண்ணீரும் இருக்குது. அங்கே போய் குளிச்சுட்டு சாமியை தரிசனமாகிட்டு என்னையை பார்க்கறதுக்கு வா. இப்போ நீ நினைக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் அமௌண்ட்டுகள் உதவிக்கு வாங்கி தரேன், கடன்களை தீர்த்து தரேன். ஆட்டோவே வச்சுக்கலாமா வேறு ஏதோ தொழிலும் பார்க்கலாமாங்கிற ஒரு சந்தேகம் இருக்குல்ல? ரெண்டு தொழில் பார்ப்பாய். ஆட்டோ தொழிலும் உண்டு, ஸ்தாபனமாக ஒரு கடையும் வச்சு தரேன். கால் வந்துட்டு வா. அப்படியா? கேட்டு பார்ப்போம். ஓ பாட்டலா காட்டுது, என்னென்னு பார்ப்போம். எத்தனை பிள்ளைகள்?
பொண்ணு ஒன்று பையன்.
பையன் எங்கே இருக்கான்?
பையன் படிச்சுட்டு இருக்கான்.
எத்தனை படிக்கிறான்?
இப்போ ரெண்டாவது வருஷம் காலேஜ் படிக்கிறான்.
காலேஜ் படிக்கிறான். பையனுக்கு வெளிநாடு சம்மந்தமான வேலை கிடைக்கும். அரசாங்கத்தை நம்பாத, அவன் வெற்றிகரமாக இருப்பான்.
ஹெல்த்து சரியில்லையா, காலேஜில் ரிப்போர்ட் பண்ணுறாங்க.
ரிப்போர்ட் பண்ணுறாங்களா? அண்ணா தெரியுதே, பாட்டலா காட்டுது சாமி, பாட்டலா காட்டுதுப்பா, பாட்டலா காட்டுது.
அவன் வந்து பாரு பாருங்கிறாங்க. அவன் பையனும் வேறு அவன் பயமாக இருக்குது. அவன் நிலைமையும்
ஆமாம், கொஞ்சம் காலேஜை விட்டு வெளியே தள்ளாமல் பார்த்துக்கிடுறேன். அவன் மனத்தை திருத்தி வெற்றியாக்கி தரேன். உன் மனத்தை கொஞ்சம் என்னையை மட்டும் நினை, அவனை ஒரு பிடி நான் பிடிக்க. தியானம் பண்ணுப்பா. ஐயா இந்தா அடங்கி நடப்பான், உனக்கு அவமானம் இல்லாமல் காப்பாற்றி தரேன்டா, வெற்றி உண்டு. இந்தா பணத்துக்காக போராடுத, இனி போராடாத, புண்ணியமாக இரு. நல்லா இரு செல்ல மகனே, ஆனந்தமாக இருப்பா, வாழ்க. அதே ஈரோடு எல்லை மனைவி ஆரோக்கியத்தை பற்றி கவலை கொண்டவன் யாருன்னு கேட்டது. என்னப்பா
மனநல பாதிச்ச மாதிரி இருக்குது.
மன மனைவிக்கா கால் வந்துட்டோம். பாத்தியா எப்பேற்பட்ட வரலாறுகள்லாம் உலகத்தில் எவ்வளவோ சந்தோஷமாக வாழுதோம். ஆனால் என்னவெல்லாம் நடக்கு பாருங்கப்பா. என்ன karuppasamy முன்னுக்கு பின் முரண்பாடாகவும் நம்ம சொல்கிறத காதில் வாங்காத சூழ்நிலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா? இரவெல்லாம் தூங்காமல் பரட்டையாக இருந்துச்சு, மனக்குழப்பத்தோடு உட்கார்ந்துருக்கா. அப்படி இல்லைன்னா படுத்தா படுக்கலையாக இருக்கா. இந்த நிலைகள் மாறுமா karuppasamy? இதுக்கு வேற எதுவும் மாற்று இருக்கா? அல்லது ட்ரீட்மெண்ட்டு தானான்னு மாத்திரையை வாங்கி கொடுத்தா மாத்திரை தூங்க வைக்கே தவிர தெளிவு கொடுக்க மாட்டுக்கு.
ஏதா
ஆனால் அவளை எழுப்ப முடியும் அப்படின்னு உத்தரவாயிடுது. கால் ஒன்று வரலாம் கருப்பசாமிக்கு. அட்டி குட்டி. ஆமா, உன் மனைவி பேர் சொல்லுப்பா.
வளர்மதி.
கொஞ்சம் அவளை நினச்சிக்கா, கண்ணை மூடிக்கா, என்னையும் நினச்சிக்கா. அப்பா இந்தா இந்த கனியை அறுத்து புழிஞ்சு வாயில் விட்டு தேய்ச்சி குளிக்க வை, எதிர்ச்சிருவா, மனம் தெளிவடைவாள். இதை வீட்டில் வச்சு சாமி கும்பிடு. பௌர்ணமிக்கு ஒரு பொழுது கூட்டு வா, தெளிவடைய வச்சு நிம்மதியை தந்துடுறேன். ஓகே,
இது பையனுக்கு கல்யாணம் இதுக்கு ஏற்பாடு பண்ணணும்.
ம்
அதை தவிர்த்துக்கிட்டே இருப்போம். நேர் பண்ணி நின்று போச்சு.
இருந்து என்னை பார்த்து போங்க. நாளைக்கு இவரை பார்க்க சொல்லுங்கள். நாளைக்கு என்னை பார்த்து போங்க. என்ன?